ஒளியின் போராளி: சி.வி. ராமனின் வாழ்க்கை கதை. ஒரு சிறுவனின் கனவு. 1888ஆம் ஆண்டு, திருச்சிராப்பள்ளி என்ற சிறிய நகரத்தில் சி.வி. ராமன் பிறந்தார். சாதாரண குடும்பத்தில் பிறந்த அவர், குழந்தை பருவத்திலேயே அறிவியல் மீது ஆர்வம் கொண்டிருந்தார். “வானம் ஏன் நீலமாக இருக்கிறது? கடலின் நிறம் எப்படி மாறுகிறது?” இதே போன்ற கேள்விகள் அவரை ஆழமாக சிந்திக்க வைத்தன. ஆனால், அவர் வளர்ந்த சூழல் அவரது அறிவியலுக்கான ஆர்வத்துக்கு சவாலாக இருந்தது. அவரது குடும்பம் பொருளாதார ரீதியாக பல சிரமங்களை சந்தித்தது. கல்வியை தொடர்வது கடினமாக இருந்தாலும், அவரது அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி அவரை வெற்றியின் பாதையில் அழைத்துச் சென்றது. கல்வி மற்றும் சவால்கள். ராமன் ஒரு மிகவும் புத்திசாலியான மாணவனாக இருந்தார். 1904ல் அவர் மதராஸ் பல்கலைக்கழகத்தில் இளங்கலைப் படிப்பை சிறப்பாக முடித்தார். 1907ல் முதுகலைப் பட்டத்தை பெற்றார். ஆனால், பட்டம் பெற்ற பிறகு ஆராய்ச்சி செய்ய அவர் விரும்பிய போதிலும், குடும்பச் சூழல் அவரை அரசு அலுவலகப் பணி செய்ய வற்புறுத்தியது. அரசுப் பணியிடையே அறிவியலின் தேடல். கொல்கத்தாவில் அவர் அரசு அலுவலகத்தில் வேலை செய்தாலும், தனது ஆராய்ச்சியை தொடர நேரம் எடுப்பார். அவர் படிப்புகள் மற்றும் பரிசோதனைகளுக்கான வசதிகள் குறைவாக இருந்தன. ஆனால், அவர் தன் சிந்தனை மற்றும் உழைப்பால் ஒளியின் ரகசியங்களை ஆராய்ந்தார். கப்பலின் நீல நிறம்: மாற்றத்தை கொண்டு வந்த நாள். ஒரு நாள், கடலில் மிதக்கும் கப்பலின் நீல நிறத்தை பார்த்த அவர், அதன் பின்னால் இருக்கும் காரணத்தை ஆராயத் தொடங்கினார். இந்த ஆராய்ச்சி, 1928ல் ராமன் விளைவு என்ற பெரிய கண்டுபிடிப்பிற்கு வழிவகுத்தது. ஒளி ஒரு பொருளின் வழியாகச் செல்லும் போது, அதன் நிறம் மற்றும் ஆற்றல் மாறுகிறது என்றார். இந்த கண்டுபிடிப்பு உலகம் முழுவதும் பரவிய பின்னர், 1930ஆம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இது இந்தியாவின் அறிவியல் வரலாற்றில் மிகப்பெரிய நிகழ்வாக அமைந்தது. வெற்றிக்குப் பின்னுள்ள சிரமங்கள். ராமன் பல சவால்களை எதிர்கொண்டார்.
1. ஆராய்ச்சிக்கான உபகரணங்கள் குறைவாக இருந்தன. 2. உலக விஞ்ஞானிகள் சிலர் அவரது ஆய்வை ஏற்க மறுத்தனர். 3. குடும்பச் சூழ்நிலை அவரது ஆராய்ச்சிக்கு தடையாக இருந்தது. ஆனால், இவை அனைத்தையும் தாண்டி, அவர் விடாமுயற்சியால் வெற்றியை அடைந்தார். இந்தியாவின் அறிவியல் வளர்ச்சி. வெற்றிக்குப் பிறகு, அவர் இந்தியாவின் அறிவியலுக்கு ஒரு முக்கிய பங்களிப்பை செய்தார். 1948ல் ராமன் ஆராய்ச்சி மையத்தை துவங்கினார். இந்திய மாணவர்களுக்கு அறிவியல் ஆர்வத்தை ஊட்டினார். மாணவர்களுக்கான பாடம். சி.வி. ராமனின் வாழ்க்கை ஒவ்வொரு மாணவருக்கும் உந்துதலாக இருக்கிறது. சவால்களை எதிர்கொள்ள துணிந்திருங்கள். வெற்றிக்கு உழைப்பே ஒரே முறை. கேள்விகள் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். இறுதிக் கூறல். 1970ல் அவர் மரணமடைந்தாலும், அவரது வாழ்க்கை ஒரு ஒளியாக இன்று நாம் அனைவரின் முன்னிலையில் இருக்கிறது. அவர் உலகத்திற்கு ஒரு பெரிய பாடத்தை தந்தார். வாழ்க்கையில் சவால்கள் வரும். ஆனால் உழைப்பால் அதை வென்று சாதனையாளராக மாறுங்கள். இன்றே உங்களின் கனவுகளை தொடங்குங்கள். வெற்றி உங்கள் காலடியில் வரும் நாள் வெகு அருகில்தான்.